இன்றைக்கி நாம் குளத்து கட்லா மீனை தான் வித்தியாசமான முறையில் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். ஹாய் மக்காஸ், நம்ம ஊரில் ஒரு குளத்துல இன்றைக்கி மீன் பிடிச்சாங்க. சரி, நம்மளும் மீன் வாங்குவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய கட்லா மீனாக பார்த்து வாங்கினோம். ஒரு மீன் வந்து 4 கிலோ இருக்கும். அப்படி ரெண்டு மீன் வாங்கிட்டோம். அதை வெட்டக்கு தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதை வெட்டி ஷெல் எடுக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அதை முடித்தோம். அப்புறம் வந்து அதை நீட்டாக கழுவி எடுத்துட்டோம். கழுவி எடுத்துட்டு ஃபஸ்ட் நம்ம வெட்டி வச்ச தக்காளி உள்ளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். வதக்கி எடுத்துட்டு வதக்கின தக்காளி உள்ளியை நம்ம மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெட்டி வச்ச மாங்காயும் முருங்கைக்காயும் ஃபஸ்ட் லைட்டாக வதக்கணும். வதக்கி முடிச்ச பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி உள்ளியை அதை கூட சேர்க்கணும். சேர்த்துட்டு கரெக்டான அளவில் வந்து புளி சேர்க்கணும். அப்புறம் வந்து மசாலா எல்லாம் நம்ம வந்து எப்பவும் போல் போடுறது தான். அப்புறம் பாருங்களேன், வித்தியாசமான முறையில் உப்பு போடுறாராம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச மீனை போட்டு அப்புறம் வந்து லைட்டாக கொஞ்சம் கிண்டி கிண்டிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். கடைசியாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு 10 நிமிஷம் வேக வச்சோம். அப்புறம் கொஞ்சம் ரசம் செய்து எடுத்துட்டோம். அப்புறம் எப்பவும் போல் ரெண்டு இலை விரித்து சோறு போட்டு அதில் ரசமை ஊற்றி நம்ம செஞ்ச மீனை போட்டு சாப்பிட்டோம் பாருங்கள். யாருக்கெல்லாம் உங்களுக்கு குளத்து மீன் பிடிக்குமோ அவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.